அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலுநாச்சியார். ஆங்கிலேயரை எதிர்த்து வென்ற முதல் பெண் அரசி. சமாதானம், உடன்படிக்கை, பணிந்து போவது இவற்றை எல்லாம் யாரிடம் சொல்ல வந்தாய்? எழுந்து வாளை சுழற்றி நின்றானே வீர சிறுவன் சேதுபதி. அவனின் வீரத்தின் வேகத்தை கண்டு பயம் கொண்ட கோழைகளே, தாய் நாட்டை காக்க வேண்டும் என்றால் பிங்குருதி சாக்காடு எங்களுக்கு வல்லமடா. தோளோடு தோள் என்று நான் வாளை சுழற்றினார் இந்த வையகம் நடுங்குமுடா. இந்த வேலுநாச்சியார் என்று அவன் கேட்கிறாய், சமாதானம் பெற்றுக்கொள். உன் கூட்டாளிகளின் துப்பாக்கி தோட்டாக்கள் வெடித்து கிளம்பும் முன்னே என் வீரமிகுந்த வீரவாள் உன் உயிரை குடித்து சமாதானம் அடை. உடன்படிக்கை போருக்கு பின்னாலே ஓடி வாருங்கள், என் காலடியில் உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கமலேஷ் கண்ணன். திருக்குறள்: அகரமுகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏறினால் மானடி சேர்ந்தால் நிழல்மிசை நீண்டு வாழ்வார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. முயற்சி திருவினையாக்கும் முயற்றுமை இன்மை புகுத்தி விடும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப கவந் காயிருப்ப கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமோ வானகமோ ஆற்றல் அரிது. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை பணியுடைய இன்சொல்லின் ஆதல் ஒருவற்கு அணியாமல் மற்ற பிற. பகுத்துண்டு பள்ளியின் ஓ முதல் நூறு தொகுத்தவற்றை எல்லாம் தலை. நன்றி.